இன்று நாம் சின்ன குறிப்பிடத்தில் ஐம்பத்தி இரண்டாவது கேள்வியை பார்ப்போம். இந்த ஐம்பத்தி இரண்டாவது கேள்வி என்னவென்றால், சாவுக்கு பின் சம்பவிக்கிறதென்ன? இந்த கேள்விக்கான பதில் என்பது தனித்தீர்வை. இந்த பதிலுக்கு சிலுவை நற்செய்தியின் விளக்கம் என்னவென்றால், சாவு என்றாலே சின்ன பிள்ளைக்கு கூட நடுக்கம் வரும். அதாவது எல்லாருக்குமே ஒரு விதமான அச்சம். ஏன் அச்சம் வருகிறது? இதற்கு முன்பு யாராவது இறந்து அனுபவப்பட்டு மனிதனிடம் வந்து விளக்கம் கூறியிருக்கிறார்களா என்றால் ஒருவர் கூட இதுவரை அவ்வாறு செய்ததில்லை. இந்த ஒரே காரணத்தை வைத்து ஒவ்வொரு மதமும் வெவ்வேறு விதமான விளக்கங்களை கூறுகின்றன. உதாரணமாக இந்தியாவில் தோன்றிய மதங்களை எடுத்துக்கொண்டால் அவற்றில் அநேக மதங்கள் என்ன கூறுகிறது என்றால், ஒருவர் இறந்த பிறகு உடனடியாகவோ சிறிது காலம் குறித்தோ மறுபிறவி எடுக்கிறார் என்று கூறுகின்றன. இந்த ஆன்மா இந்த மறுபிறவி நம்பிக்கையை வலுப்படுத்தும் விதத்தில் ஜோதிடங்களும் கூட இருக்கின்றன. அது மட்டும் அல்லாமல் சில நிகழ்ச்சிகளை பார்த்தால் ஒருவர் தனக்கு பூர்வ ஜென்மம் ஞாபகம் வந்துவிட்டது என்று கூறி மிகவும் சரியாகவும் துல்லியமாகவும் அந்த கதாபாத்திரத்தின் வாழ்க்கையில் நடைபெற்ற சம்பவங்களையும் வீடு அமைப்பு, மற்ற உறவுக்காரர்களின் பெயர் போன்ற அனைத்தையும் துல்லியமாக கூறுகின்றார். இதை பார்த்ததும் இந்தியாவில் உள்ள அனைவரும் மறுஜென்மம் உண்டு என்ற நம்பிக்கையிலேயே சம்பாஷனை, அதாவது உரையாடல் செய்கின்றனர். அதாவது போன ஜென்மத்து பாவத்தால் நான் இவ்வாறு கஷ்டப்படுகிறேன் என்று சொல்லாத ஒரு மனிதனை கூட இந்தியாவில் பார்க்க இயலாது. ஆனால் இதில் பாதிக்கும் மேற்பட்ட நபர்கள் மறுஜென்மங்களை நம்புவதில்லை என்று வெளியில் கூறிக்கொள்வார்கள். ஏன் இவ்வாறு அனைவரும் போன ஜென்மத்தின் பாவத்தால் கஷ்டப்படுகிறேன் என்கிறார்கள்? ஏனென்றால் தாங்கள் கஷ்டப்படுவதற்கு ஏற்ப எந்த பாவச் செயலையும் செய்யவில்லையே, பிறகு ஏன் கஷ்டப்படுகிறோம் என்ற கேள்விக்கு பதில் தெரியாத பொழுது இவ்வாறு கூறி பதில் கிடைத்துவிட்டது என நினைத்து தங்கள் மனதை தேற்றிக்கொள்ள இந்த பதில் உதவுகின்றது. ஆனால் இந்த மறுஜன்ம நம்பிக்கையே அநீதி நிறைந்த நம்பிக்கையாகும் என்பதை அவர்கள் உணர்வதில்லை.
இது எவ்வாறு அநீதி நிறைந்த நம்பிக்கையாகும்? இந்த கேள்விக்கு பதிலை புரிந்து கொள்ள ஒரு உதாரணத்தை பார்ப்போம். அது என்னவென்றால், என்னதான் கொலை குற்றம் செய்திருந்தாலும் ஒரு மனநோயாளிக்கு தண்டனை கொடுக்கப்படுவது இல்லை. ஏன் அந்த தண்டனை கொடுக்கப்படவில்லை என்றால், அவன் மீது உள்ள இரக்கத்தால் அல்ல, மாறாக அது நீதி ஆகாது என்பதால் தான். ஏன் அது நீதியாகாது என்றால், ஒரு குற்றவாளி தன் குற்றத்திற்குரிய தண்டனையை பெறும் பொழுது எந்த குற்றத்திற்காக அந்த தண்டனையை பெறுகிறோம் என்று அறிந்து அந்த குற்ற செயல் செய்வதிலிருந்து மனம் மாற வேண்டும் என்பதுதான் தண்டனை கொடுப்பதன் நீதியாகும். இந்த நீதி யாருக்கும் தெரியவில்லை என்றாலும் கடவுளுக்கு தெரிந்திருக்க வேண்டும். எனவே இந்த நீதியை கடவுள் கடைபிடிக்காவிட்டால் அது கடவுள் செய்யும் அநீதிதானே. அதுபோல்தான் போன ஜென்மத்தில் ஒருவர் என்ன செய்தார் என்றே இந்த ஜென்மத்தில் ஞாபகம் இருப்பதில்லை. ஒரு மனநோயாளியும் அது போன்றுதான். அவன் என்ன செய்தான் என்று சுயநினைவே இல்லாத பொழுது அவனை தண்டிப்பதால் அவன் எப்படி மனம் மாறுவான்? அதுபோன்று போன ஜென்மத்தில் ஒருவர் என்ன தவறு செய்தார் என்று தெரியாத பொழுதே அவரை இந்த ஜென்மத்தில் தண்டிப்பதால் அவர் அந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்று சொல்லி எப்படி மனம் மாறுவார்? எனவே அங்கே தண்டனையின் நோக்கமே நிறைவேற்றப்படவில்லை. இவ்வாறு நிறைவேற்றப்படவில்லை என்பது உலகத்தில் ஞானிகள் என்று கூறிக்கொள்ளும் ஒருவருக்கு கூட தெரியவில்லை என்றாலும் அவர்கள் நம்பும் கடவுளுக்கு நிச்சயம் அந்த அநீதி புரிந்திருக்க வேண்டும். எனவே மறு ஜென்மத்தை நம்புகிறவர்கள் எல்லாம் கடவுளை ஒரு மாபெரும் அநீதியாளர் என்று அழைப்பதற்கு சமமாகும். இதுபோன்று கடவுளை ஒரு அநீதியாளராக பார்க்காமல் அவரை நீதி காக்கும் நீதி தேவன் என்று கத்தோலிக்கர்கள் பார்க்கிறார்கள். அதனால்தான் இந்த மறுஜென்ம நம்பிக்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதனால் முதலில் கத்தோலிக்கர் நம்பும் நம்பிக்கையில் தவறு செய்யாத மனிதன் துன்புறுவதில் என்ன நீதி இருக்க கூடும் என்பதை முதலில் ஆராய வேண்டும். கத்தோலிக்கர் நம்பிக்கையின்படி இதன் நீதி என்னவென்றால், ஒருவர் குடும்பத்தில் ஆள் சேர்க்கும் பொழுது, அதாவது ஒரு குழந்தை தத்தெடுக்க வேண்டும் என்றாலோ, தன் குடும்பத்தின் மருமகளை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றாலோ, தன் குடும்பத்தின் மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றாலோ, அந்த குடும்பத்தினர் என்ன செய்வார்கள் என்றால், அந்த குடும்பத்தில் சேர்க்க இருக்கும் நபரை பார்த்து அந்த நபர் தங்கள் குடும்பத்தில் சேர்க்கப்பட்டால் தங்களுடைய குடும்ப சூழலுக்கும் தங்கள் குடும்பத்தின் அருமை பெருமைக்கும் ஏற்றவராக இருப்பாரா என்று சோதித்து பார்க்க மாட்டார்களா? அதாவது தகுதியுடையவர் என்று தெரியும் வரை தங்கள் குடும்பத்தில் சேர்க்கப்பட மேலும் சோதனைகள் கொடுக்க மாட்டார்களா?
ஒருவேளை அவர் தகுதியுடையவர் போல் தோன்றினால் உடனே என்ன செய்வார்கள் என்றால், அவரை மேலும் சில இன்னல்களுக்கு உட்படுத்துவார்கள். உதாரணமாக பாட்டுப்பாடு, நடனமாடு, வீணை மீட்டு, சமைத்து காட்டு, படித்து காட்டு, பணம் எவ்வளவு கொடுப்பாய் போன்ற பல இன்னல்களுக்கு உட்படுத்துவார்கள். இவ்வாறு உட்படுத்தும் பொழுது அந்த நபர் அந்த இன்னலுறும் சூழ்நிலையை ஏற்க மறுத்தால் அவர்கள் மறைமுகமாக புரிந்து கொள்வது என்னவென்றால், அந்த நபருக்கு இந்த குடும்பத்தில் சேர விருப்பமில்லை என்ற முடிவு எடுத்து போன பிறகு தெரியப்படுத்துகிறோம் என்று சொல்லி சென்று விடுவார்கள். அப்பொழுது ஏன் அந்த நபர் வீணாக இன்னலுக்கு உட்படுத்த வேண்டும்? அதில் என்ன நீதி இருக்கிறது என்றால், ஒரு மனிதனுடைய எதிர்பார்ப்பு நிறைவேற வேண்டும் என்றால் அவன் அந்த எதிர்பார்ப்பை அடைவதற்கு இன்னலுறுவது என்பதுதான் நீதியாகும் அல்லவா? உதாரணம் என்னவென்றால், ஒரு விவசாயி நல்ல மகசூலை எதிர்பார்த்து அல்லும் பகலும் உழைக்கிறார், அதாவது இன்னலுறுகிறார். அந்த இன்னலுக்கு பலனை அறுவடையாக பெறுகிறார். அதுபோல் உலகத்தில் பிறந்திருக்கும் அனைவருமே கடவுளின் பிள்ளையாக மாறுவதே என்னுடைய எதிர்பார்ப்பு என்று வெளிப்படுத்தும் விதத்தில்தான் உலகத்தில் பிறக்கிறார்கள். எப்படி என்றால், வாழ விரும்புகிறவர்கள் மட்டுமே உணவை தேடுவார்கள். அதாவது ஏன் ஒருவர் உணவை தேட வேண்டும் என்றால், அவர் தன் பசியை ஆற்றவில்லை என்றால் மயக்கம் வந்து இறந்து போய்விடுவோம் என்ற அச்சத்தால் தான் இந்த உலகத்தில் யாராக இருந்தாலும் உணவு, உடை, உறைவிடம் என்றெல்லாம் தேடுகிறார்கள். ஏனெனில் இவை மூன்றுமே வாழ்வை நீடிக்க செய்யும் செயல்களாகும். எனவே இவற்றை தேடுவோர் அனைவருமே வாழ வேண்டும் என்று விருப்பம் கொண்டவர்கள் ஆவார்கள். இவ்வாறு விருப்பம் கொண்டவர்கள் அனைவரும் இந்த வாழ்வை நிறைவாக பெற வேண்டும் என்பதற்காக நிலையான வாழ்வை தன் குடும்ப உறுப்பினராக்கும் செயலாக கடவுள் ஏற்பாடு செய்துள்ளார் என்று நம்புவார்கள். எனவே உணவு உட்கொள்வோர் அனைவரின் எதிர்பார்ப்பும் என்னவென்றால், தான் நீடூழி காலம் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான். இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கவும்.